வணக்கம் Tamil Rotate நண்பர்களே, நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு எழுத்தை நீக்கி சொல்லை கண்டுபிடிங்க. நீக்க வேண்டிய எழுத்து ரா. என்ன சொல் என்பதை கண்டுபிடிங்க. முத்து, விரல், நகம், பயம். இந்த நான்கு சொற்களில் ரா என்ற எழுத்து இடம்பெற்ற சொல்லில் ரா என்ற எழுத்தை நீக்கிவிட்டு என்ன சொல் என்பதை கண்டுபிடிங்க. சரியான சொல் வில். காரணம், ரா என்ற எழுத்து இடம்பெற்ற சொல் விரல். ஆகையால் ரா என்ற எழுத்தை நீக்கிவிட்டு கிடைக்கும் சொல் வில். நீக்க வேண்டிய எழுத்து இங். என்ன சொல் என்பதை கண்டுபிடிங்க. முயல், மயில், பஞ்சு, இஞ்சி. சரியான சொல் பசு. காரணம், பஞ்சு என்ற சொல்லில் இஞ்ச் நீக்கிவிட்டால் கிடைக்கும் சொல் பசு. நீக்க வேண்டிய எழுத்து இல். என்ன சொல் என்பதை கண்டுபிடிங்க. இல்லை, ஆகையால், எனவே, மற்றும். சரியான சொல் இலை. காரணம், இல்லை என்ற சொல்லில் இல் எழுத்தை நீக்கிவிட்டால் கிடைப்பது இலை. நீங்கள் நீக்க வேண்டிய எழுத்து ரோ. என்ன சொல் என்பதை கண்டுபிடிங்க. கதர், சீவல், சாட்டை, சீருடை. சரியான சொல் சீடை. காரணம், சீருடை என்ற சொல்லில் ரூ என்ற எழுத்தை நீக்கிவிட்டால் கிடைக்கும் சொல் சீடை. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் LIKE பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் பதிலை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நீங்கள் நீக்க வேண்டிய எழுத்து இர். என்ன சொல் என்பதை கண்டுபிடிங்க. கார்த்திகை, பயிர், பார்வை, இனிப்பு.
சரியான சொல் பாவை. காரணம் பார்வை என்ற சொல்லில் இர் என்ற எழுத்தை நீக்கிவிட்டால் கிடைக்கும் சொல் பாவை. நீங்கள் நீக்க வேண்டிய எழுத்து மா. என்ன சொல் என்பதை கண்டுபிடிங்க. உதவி, மார்கழி, உப்புமா, மிளகாய். சரியான சொல் உப்பு. காரணம் மா என்ற எழுத்து இடம்பெற்ற சொல் உப்புமா. ஆகையால் மா என்ற எழுத்தை நீக்கிவிட்டு கிடைக்கும் சொல் உப்பு. நீக்க வேண்டிய எழுத்து வி. என்ன சொல் என்பதை கண்டுபிடிங்க. விளக்கு, கவிதை, பார்வை, விரல். சரியான சொல் கதை. காரணம் வி என்ற எழுத்து இடம்பெற்ற சொல் கவிதை. ஆகையால் வி எழுத்தை நீக்கிவிட்டு கிடைக்கும் சொல் கதை. நீக்க வேண்டிய எழுத்து இல். என்ன சொல் என்பதை கண்டுபிடிங்க. மதில், மனைவி, மந்திரி, பகல். சரியான சொல் மதி. காரணம் இல் என்ற எழுத்து இடம்பெற்ற சொல் மதில். ஆகவே இல் எழுத்தை நீக்கிவிட்டு கிடைக்கும் சொல் மதி. நீக்க வேண்டிய எழுத்து க. என்ன சொல் என்பதை கண்டுபிடிங்க. கனவு, களவு, சேவல், பகல். சரியான சொல் பல். காரணம் கா என்ற எழுத்து இடம்பெற்ற சொல் பகல். ஆகையால் கா எழுத்தை நீக்கிவிட்டு கிடைக்கும் சொல் பல். நீக்க வேண்டிய எழுத்து நா. என்ன சொல் என்பதை கண்டுபிடிங்க. சிரிப்பு, கிண்ணம், பண்ணை, பயணம். சரியான சொல் பயம். நீங்கள் நீக்க வேண்டிய எழுத்து ரா. என்ன சொல் என்பதை கண்டுபிடிங்க. வெள்ளி, போராட்டம், போராளி, தக்காளி.
சரியான சொல் போலி. நீங்கள் நீக்க வேண்டிய எழுத்து நீ. என்ன சொல் என்பதை கண்டுபிடிங்க. இனிமை, இளமை, இனிப்பு, நண்டு. சரியான சொல் இமை. நீங்கள் நீக்க வேண்டிய எழுத்து இட். என்ன சொல் என்பதை கண்டுபிடிங்க. ஈட்டி, மிச்சம், நட்டம், பட்டம். சரியான சொல் படம். நீங்கள் நீக்க வேண்டிய எழுத்து லை. என்ன சொல் என்பதை கண்டுபிடிங்க. வளையல், மெட்டி, வளையம், கொலுசு. சரியான சொல் வயல். நீங்கள் நீக்க வேண்டிய எழுத்து ரு. என்ன சொல் என்பதை கண்டுபிடிங்க. பருப்பு, மல்லிகை, அரும்பு, சாமந்தி. சரியான சொல் அம்பு. நீங்கள் நீக்க வேண்டிய எழுத்து யா. என்ன சொல் என்பதை கண்டுபிடிங்க. நாக்கு, முயல், நாணயம், யானை. சரியான சொல் நாணம். நீங்கள் நீக்க வேண்டிய எழுத்து இன். என்ன சொல் என்பதை கண்டுபிடிங்க. மாதம், ஆண்டு, வாரம், எண்ணம். சரியான சொல் ஆடு. நீங்கள் நீக்க வேண்டிய எழுத்து இட். என்ன சொல் என்பதை கண்டுபிடிங்க. அருவி, ஆறு, குளம், குட்டை. சரியான சொல் குடை.
நீங்கள் நீக்க வேண்டிய எழுத்து இங்க். என்ன சொல் என்பதை கண்டுபிடிங்க. பங்குனி, பொங்கல், சங்கம், சங்கதி. சரியான சொல் சகதி. நீங்கள் நீக்க வேண்டிய எழுத்து டா. என்ன சொல் என்பதை கண்டுபிடிங்க. படம், நடனம், நாடகம், ஆடல். சரியான சொல் நாடகம். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் பதிலை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.